சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு உற்சாகத்தையும் சிந்தனை தெளிவையும் தரக்கூடிய நாள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி புதிய வெற்றிகளை அடைய நல்ல வாய்ப்பு உருவாகும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழிலில் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றால் இன்று சிறந்த நாள். உங்கள் திறமைகளால் மேற்பார்வையாளர்களின் பாராட்டை பெற வாய்ப்பு உள்ளது. புதிய திட்டங்களில் சேர்ந்து வேலை செய்தால் விரைவில் வளர்ச்சி காணலாம். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வணிக வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில்முறை பயணங்கள் பலன்களை தரும். குழு வேலைகளில் நல்ல ஒத்துழைப்புடன் செயல்பட்டு மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். தொழில்முறை தொடர்புகளை விரிவுபடுத்துவதால் எதிர்கால வளர்ச்சிக்கு உதவக்கூடும். நிதிநிலை. நிதிநிலை சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பழைய முதலீடுகள் நல்ல லாபத்தை வழங்கலாம். பெரிய செலவுகளை தவிர்த்து சேமிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். புதிய முதலீடுகள் செய்ய முனைந்தால் நிபுணர்களின் ஆலோசனையை பின்பற்றுங்கள். வங்கி பணவரவு அல்லது உத்தியோகபூர்வ லாபங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். குழந்தைகள் தொடர்பான சிறிய சாதனைகள் கூட மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்படலாம். வீட்டு சூழல் அமைதியாக இருக்கும். குடும்ப பிரச்சினைகள் இருந்தால் அவற்றை சமரசமான முறையில் பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்கள். பெற்றோர்களின் ஆதரவுடன் சுதந்திரமாக செயல்பட முடியும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்வது உடல் நலத்தை மேம்படுத்தும். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றவும். மன அழுத்தம் இருந்தால் தியானம் செய்யுங்கள். போதிய தூக்கம் உறுதி செய்யுங்கள். நீர் எடுத்துக்கொள்ளும் அளவையும் அதிகரிக்க வேண்டும். இது சுறுசுறுப்பை அதிகரிக்க உதவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம். முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 8:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம். முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 8:30 வரை. ராகு காலம். பிற்பகல் 3 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை. யமகண்டம். முற்பகல் 9 மணி முதல் முற்பகல் 10:30 வரை.